சகாய மாதா. இந்த ஓவியத்தை பார்க்கும்போது ஒரு பெண் தன்னோட குழந்தைய கையில வச்சுக்கிறது மாதிரி இருந்தாலும் அதை ஆராய்ஞ்சு பார்க்கும்போது அதுல நிறைய கருத்துக்கள் இருக்கு. அது என்னன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ஓவியத்தோட மைய பாத்திரங்கள் அன்னை மரியாவும் குழந்தை இயேசுவும் தான். அன்னை மரியா போட்டிருக்கக்கூடிய கருஞ்சிவப்பு கலர் Dress இயேசுவோட பாடுகளுக்கான அடையாளத்தையும், ப்ளூ கலர்ல போட்டிருக்க மேலாடை அன்னை மரியாவோட கன்னிமையின் அடையாளத்தையும், மரியா போட்டிருக்கக்கூடிய தலைத்திரை அவரோட பணிவையும் குறிக்குதான். இந்த ஓவியத்தோட லெப்ட் சைட்ல மிக்கேல் அதிதூதர் இருக்கிறாரு. அவரோட கையில இயேசுவோட விழாவை குத்தி கிழிச்ச ஈட்டியும், இயேசு தாகமா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும் போது அவருக்கு கொடுத்த புளித்த திராட்சை ரசமும் அதை தோய்க்க பயன்படுத்தின கடல் பஞ்சும் இருக்கு. அப்புறம் ரைட் சைட்ல கப்ரியேல் அதிதூதர் இருக்கிறாரு. அவரோட கையில சிலுவையும் இயேசுவை அந்த சிலுவையில அறைய பயன்படுத்தப்பட்ட ஆணிகளும் இருக்குது. அப்புறம் மரியாவோட நெற்றி பகுதியில ஒரு விண்மீன் இருக்கு. அது மாலுமிகளுக்கு வழிகாட்டக்கூடிய விண்மீன்கள் போல மரியா மனிதர்கள் இயேசு கிட்ட போறதுக்கு வழிகாட்டுறாங்க அப்படிங்கறதையும் குறிக்குதான். அப்புறம் குழந்தை இயேசு திரும்பி வானதூதர்களை பார்க்கும்போது அவங்க கையில இருக்கக்கூடிய ஆயுதங்களை பார்த்து பயப்படுற மாதிரியும், ஆறுதல் தேடி அவரோட அன்னையோட கைய அழுத்தி பிடிக்கிற மாதிரியும், பயத்தால அவரோட சப்பல் கீழே விழுற மாதிரியும், இயேசுவோட பாடுகளை நினைச்சு அன்னை மரியா துயரத்துல இருக்கிற மாதிரியும் இந்த ஓவியத்துல சித்தரிச்சிருக்காங்க. இந்த ஓவியம் கிரேத்து தீவுல எழுதப்பட்டதுன்னு வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்களாம்.